ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லிகை செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தளிர்க்கக்கூடிய கொப்புகளில் மொட்டுகள் எடுக்காமல் கொப்புகள் வந்து கொடி வீசுகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதனால் அந்த மாதிரி நடக்குது, அதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே மல்லிகை செடியில் வந்து சீசன் டைமில், அதாவது பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான டெம்பரேச்சர் இருக்கும்போது தளிர் எடுக்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மொட்டு வைக்கும். ஆனால் அந்த மாதிரி டைமில் கூட, அதாவது போதுமான வெயில் அடிக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் கூட கொப்புகள் அடித்து இந்த மாதிரி கொடி வீசிச்சு அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இது வந்து பல்வேறு காரணிகளால் இந்த மாதிரி நடக்கும். என்னென்ன ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஓவர் வாட்டரிங். தாவரத்துக்கு போதுமான நீரோட ரொம்ப ஓவர் சேச்சுரேட்டடாக அதிகமான தண்ணி வந்து கெட்டியே நிற்கிற மாதிரியோ, அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச்சுக்கு கீழே ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக ஒரு சேத்து மண் மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதனால் இப்படி நடக்கும். ஸோ இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி தண்ணி அதிகமானதுனால உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி மல்லிகை செடியில் கொடி அடிச்சிருந்து அப்படின்னா அதை வந்து தண்ணியோட அளவை குறைக்கிறது மூலியமாகவோ, அப்படி இல்லைன்னா தண்ணி விடக்கூடிய இடைவெளி நாட்களை கூட்டுறது மூலயமா இதை வந்து சரி செய்யலாம். அதாவது 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து கூட ஒரு நாள் கழித்து, இப்போ 2 நாள் தண்ணி பாய்க்கிறவங்க வந்து 3 நாளைக்கு ஒரு தடவையும், 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்க்கிறவங்க 4 நாளைக்கு ஒரு தடவையும் தண்ணி பாய்க்கிறது மூலயமா இந்த கொடி அடிக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இந்த மாதிரி கொடி அடிச்சிருக்கக்கூடிய கொப்புகள்லேருந்து கொண்டை கிள்ளிகிட்ருக்கோம். எதனால் அப்படின்னா இது வந்து கொடி இப்போ தண்ணி அதிகமாகி இந்த மாதிரி கொடி அடிச்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணியை குறைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொண்டை கிள்ளி விட்டோம் அப்படின்னா அதில் தழுக்கக்கூடிய புதிய கொப்புகள் எல்லாமே மொட்டு வைக்கும். அந்த புதிய கொப்புகள் எதுவுமே இந்த மாதிரி கொடி அடிக்காது. அதை நம்ம உடனே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொண்டையை கிள்ளி விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த கொடி வந்து நீட்டாக எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி மல்லிகை செடியில் வந்து நம்ம சொன்ன மாதிரியே பல்வேறு காரணிகளால் இந்த மாதிரி கொடி அடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஓவர் வாட்டரிங் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து என்னதுன்னா ஓவர் நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் அப்ளை. அதாவது என்னென்னா நைட்ரஜன் அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நியூட்ரியன்ஸோ ஆர்கானிக்காவோ இன்ஆர்கானிக்காவோ மல்லிகை செடிக்கு அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி கொடி அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதனாலனா நைட்ரஜன் வந்து பொதுவாகவே தாவரத்தோட இலை வளர்ச்சிக்கும் கொப்புகள் வளர்ச்சிக்கும் தான் உதவும். அந்த நைட்ரஜன் வந்து லிமிட்டடாக, அதாவது ஈக்குவல் ரேஷியோவில் எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் இருக்கும்போது தான் தாவரத்துக்கு போதுமான வளர்ச்சியையும் ஈல்டையும் கரெக்டாக கொடுக்கும். இதுவே இந்த நைட்ரஜன் அதிகமாகச்சுன்னா இந்த மாதிரி அதிகமான கொப்புகள் தான் தழுக்க வைக்கும். அந்த கொப்புகளும் மொட்டுகள் வைக்காமல் இந்த மாதிரி கொடியாக தான் போக வைக்கும். அதே மாதிரி இந்த கொடிகள் போகக்கூடியது வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும் நைட்ரஜன் அதிகமாச்சுன்னா. இலைகளும் ரொம்ப அடர்த்தியாக, சாதாரணமாக இருக்கக்கூடிய டயாமீட்டரோட லீஃபோட டயாமீட்டர் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நைட்ரஜன் தான் காரணம். இந்த நைட்ரஜன் வந்து அதிகமாக எதில் இருக்குன்னா இப்போ யூரியாவில் இருக்குது. இந்த யூரியாவை அதிகப்படியாக யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி நடக்கும். அதாவது போதுங்கிற அளவை தாண்டி அதிகமாக ஆகும்போது இப்படி நடக்கும். இதை விட அதிகமாகச்சுன்னா செடிக்கே ஹீட் அதிகமாகி இலைகளெல்லாம் பழுத்து கொட்டி தாவரமே படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இந்த யூரியான்னு மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் ஃபெர்டிலைசராகவே இருந்தாலும் நம்ம நைட்ரஜன் அதிகமாக கொடுத்தோன்னா அப்படின்னா நடக்கும். இப்போது ஹியூமிரிச் என்னன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், இதில் வந்து 5% ஹியூமிக் ஆசிட் இருக்குது, மீதி எல்லாம் நைட்ரஜன். இந்த நைட்ரஜன் அதிகமாக இருக்கிறத நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா கொப்புகள் அதிகமாக அடிச்சிடும், ஆனால் மொட்டுகள் வைக்காது. அதே மாதிரி இந்த பயோ என்னன்னு சொல்லக்கூடிய இந்த நைட்ரஜன் அதிகமாக யூஸ் பண்ணாலும் இப்படி தான் நடக்கும். வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸில் நைட்ரஜன் அதிகமான அளவு யூஸ் பண்ணாலும் இப்படி தான் நடக்கும். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நைட்ரஜன் வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் இந்த தழுத்திருக்கக்கூடிய கொப்புகளில் முடிஞ்ச அளவு கொண்டை கிள்ளி விட பாருங்கள். அதே மாதிரி இந்த அடுத்து இந்த ஒருவேளை நைட்ரஜன் அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா யூரியா மட்டும் இந்த மாதிரி நைட்ரஜன் ரிலேட்டட் ஃபெர்டிலைசர் மட்டும் தனியாக கொடுத்துருக்க பட்சத்தில் அதனால் இந்த மாதிரி கொப்புகள் அடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து கொடுக்க வேண்டியது இந்த பாஸ்பேட்டும் பொட்டாசியமும் இருக்கக்கூடிய தாதுக்களை கொடுக்குறது மூலிமா இந்த நைட்ரஜனோட அளவை வந்து ஈக்குவலைஸ் பண்ண முடியும். அப்படி ஈக்குவலைஸ் பண்ணால் தழுக்கக்கூடிய கொப்புகள்லாம் மொட்டாகும். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக லூப்பிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஹேர் பண்ணுங்கள். வேறு என்னென்ன காரணிகளால் இந்த மாதிரி கொடிகள் அடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே மல்லிகை செடி வந்து அதிகமான வெயில் தேவை, அதாவது சன்லைட் வந்து அதிகமாக தேவை. குறைஞ்சது 4லேருந்து 6 மணி நேரமாவது டைரக்ட் சன்லைட்டில் நிற்கணும். பார்ஷியல் ஷேடுன்னு சொல்லக்கூடிய பாதி நிழல்லையோ அப்படி இல்லைன்னா பாதி வெயில்லையோ நிற்கக்கூடாது. டைரக்ட் சன்லைட்டில் குறைஞ்சது 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரையாவது இருக்கணும். அப்படி இல்லை ரொம்ப கம்மியாக 3 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி தான் வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த மல்லிகை செடியில் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரி கொடிகள் தான் வீசுமே தவிர கொப்புகளில் வந்து மொட்டுகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. எதனால் அப்படின்னா சூரிய ஒளி தாவரத்து மேலே படக்கூடிய நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஒளிச்சேர்க்கை வந்து தாவரத்தில் சரிவர நடக்காது. அப்படி சரிவர நடக்காதப்போ என்ன ஆகும்னா தாவரத்தோட மகசூல் எடுக்கக்கூடிய அந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கான ஹார்மோன் வந்து சுரக்காது. அப்படி சுரக்கலைன்னா இந்த மாதிரி கொடி தான் வீசுமே தவிர மொட்டுகள் எடுக்காது. ஸோ இந்த ஃபேக்டரை வந்து எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கும்போது மல்லிகை செடிக்கு மேலே நிழல் விழக்கூடிய கொப்புகள் எந்த மரத்தில் உடையது அப்படிங்கிறத பார்த்து அந்த கொப்புகளை அகற்றுறது மூலயமா போதுமான ஒளிச்சேர்க்கை நடக்கிறது மூலயமா திருப்பி மல்லிகை செடியில் மொட்டுகள் எடுக்க வைக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மரத்தை வெட்ட தான் வேண்டியிருக்கு முழுசாக அப்படின்னா அகற்றிடுங்க. அப்படி இதுவும் முடியலை, அந்த மரத்தை வெட்டக்கூடாது, வெட்ட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் மல்லிகை செடியை வந்து இடம் மாற்றி வைக்கிறது மூலயமா திருப்பி மொட்டுகள் எடுக்க வைக்க முடியும். ஆனால் மல்லிகை செடியை இடம் மாற்றி வச்சா இலைகளெல்லாம் பழுத்து கொட்டினதுக்கப்புறம் தான் புதிய துளிர்கள் எடுக்கும். அது வர உடனே பூக்காது. அதாவது எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்காது. எல்லா இலைகளையும் உறுத்துனதுக்கப்புறம் தான் திருப்பி புதுசாக துளிர் எடுத்து மொட்டுகள் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது இல்லாமல் வேறு என்ன காரணிகளால் மல்லிகை செடியில் வந்து இந்த மாதிரி கொடி அடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மல்லிகை செடி வந்து பொதுவாகவே செடியை வந்து கயிறு வச்சு கட்டி கட்டி தான் நம்ம வந்து உயர்த்தி கொண்டு போவோம். அதாவது செடியை வச்சதுலேருந்து ஒரு 6 மாதம் கழித்து ஒரு கட்டு, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து இன்னொரு கட்டு கட்டிட்டு செடியை வந்து வெட்டி விடுவோம். அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அப்படி இல்லைனா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ செடியை வந்து கவாத்து செஞ்சு விடுவோம். அப்படி ஒவ்வொரு நேரம் கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம ஒவ்வொரு ஜான் அப்படி இல்லைனா அரை அரை ஜான் அளவு கணக்கு பண்ணி ஒவ்வொரு கட்டு கட்டிட்டு தான் செடியை வந்து வெட்டி விடுவோம். இப்போ வந்து நம்ம ஒரு கட்டு தான் கட்டியிருக்கோம். இந்த மாதிரி கட்டுறதுக்கு முன்னாடி செடி வந்து ரொம்பவே விரிஞ்சிருந்து கிட்டத்தட்ட இந்த செடியில் இருக்கக்கூடிய பாதி கொப்புகளுக்கு மேலே மண்ணில் தான் கிடந்துச்சி, ரொம்ப உயர்ந்து நிற்கலை. அந்த மாதிரி கெட்டாமல் விட்டுருந்தாலும் இந்த மாதிரி கொடி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலனா ஒரு சப்போர்ட் இருக்காது. அதாவது தாவரம் வந்து மேல் நோக்கி வளர்கிறதுக்கான சப்போர்ட் இல்லாத காரணத்தால் இந்த மாதிரி விரிஞ்சிக்கிட்டு கொடி அடிக்கும். அது வந்து நம்ம இந்த மாதிரி கெட்டுறது மூலியமாகவே சரி செஞ்சிடலாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு மல்லிகை செடியும் நம்ம கெட்டினோன்னாலே கெட்டினதுலேருந்து 10 நாளைக்குள்ளே அது பூத்துக்கிட்டே இருந்துச்சாலும் சரி பூக்காமல் இருந்துச்சுனாலும் சரி புதிய கொப்புகள் அதிகமாக அடிக்கும். எதனாலனா அந்த நிழலில் இருக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே மண்ணில் இருக்கக்கூடிய கொப்புகள் எல்லாம் காற்றோட்டம் போதுமான அளவு கிடைக்கிற மூலியமாகவும் சன்லைட் டைரெக்டாக படுறது மூலியமாகவும் புதிய துளிர்கள் எடுக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் மல்லிகை செடியில் வேறு என்னென்ன காரணிகளால் இந்த மாதிரி கொடி அடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மல்லிகை செடியை நம்ம சொன்ன மாதிரியே கட்டி விட்டு ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விடணும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக பூ பூத்து முடிஞ்ச உடனேயே கவாத்து செஞ்சு விடுற மாதிரி வளர்க்கணும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு மேலே செடியை வந்து கவாத்து செஞ்சு விடாமல் வளர்த்தோம் அப்படின்னா அதிகமான கொப்புகள் அடிச்சிரும். வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமாயிரும். அப்போது மொட்டுகள் எடுக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். இது சரி செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் கணக்கு பண்ணி 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ மல்லிகை செடியை தொடர்ந்து கவாத்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.